Hi, I'm Dr. Haritha, consultant psychiatrist.
Last வீக்கில் a good night sleep ஒரு பார்ட் 1 வீடியோவில் what is sleep, நம்ம எதுக்காக தூங்குறோம், தூக்கம் எப்படி உருவாகுது, இதெல்லாம் பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். ஸோ அதோட கண்டினியூவேஷனாக ஸ்லீப் பற்றி இந்த பார்ட் 2 வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது what happens when we sleep. நம்ம தூங்கும்போது என்னென்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் நம்ம பாடியில் நடக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்பர் 1 வந்து பார்த்திங்க அப்படின்னா rest as well as repair. நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது பாடியில் இருக்கக்கூடிய செல்ஸ் அண்ட் டிஷ்யூஸ் வந்து தன்னை தானேவே வந்துட்டு ரிப்பேர் பண்ணிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு 16 ஹவர்ஸ்க்கு மேலே கண்டினியூஸாக நம்ம பிரெயினும் பாடியும் தினசரி இயங்கிக்கிட்டே இருக்குது. அதுக்கு வந்து நம்ம தூங்கும்போது ஒரு நல்ல வந்து ரெஸ்ட் வந்து கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி தான் rest and repair function sleep வந்துட்டு பண்ணுது. நம்பர் 2 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்லீப் வந்து பிரெயின் ஃபங்க்ஷனில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ரோல் வந்து ப்ளே பண்ணுது. என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய மெமரிஸ் எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் எமோஷன்ஸ் எல்லாமே அந்த சமயத்தில் தான் நம்மளுக்கு வந்து ரெகுலேட் ஆகும். நம்மளுடைய காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய problem solving capacity, attention, decision making, இது எல்லாமே அந்த டைமில் தான் நம்மளுக்கு வந்து ரெகுலேட் ஆகுது. சப்போஸ் நம்மளுக்கு ஸ்லீப் டிப்ரைவேஷன் ஆச்சு அப்படின்னா நிறைய மெமரிஸ் வந்துட்டு லாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஷார்ட் டேர்ம் மெமரிஸ் எல்லாம் லாங் டேர்ம் மெமரிஸாக கன்வெர்ட் ஆகாது. எமோஷன்ஸ் எல்லாம் கண்ணாபின்னான்னு இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வகையான ஸ்ட்ரெஸ் வந்துட்டு வரும். அதே மாதிரி காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன் வந்து டிக்ளைன் ஆகும். சரியாக எதையுமே கவனமாக வந்துட்டு கவனிக்க முடியாது. யாராவது அதுக்கு அடுத்த நாள் ஏதாவது பேசும்போது கூட நம்ம ஒரு அட்டென்ஷனோடு இருக்க மாட்டோம். திடீர்னு ஒரு ப்ராப்ளம் வந்தால் கூட அதை சால்வ் பண்ணுற கெப்பாசிட்டி வந்துட்டு நம்மளுக்கு கம்மியாயிடும். நம்மளால் ஒரு திறம்பட ஒரு டெசிஷன் வந்துட்டு மேக் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரியான காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே ஸ்லீப் அப்போ தான் நடந்துட்டு இருக்குது. Then third வந்து பார்த்திங்க அப்படின்னா வேஸ்ட் ரிமூவல். நம்மளுக்கு காலையிலேருந்து நிறைய டாக்ஸின்ஸ் வந்து நம்ம பிரெயினில் அக்யூமுலேட் ஆகிட்டே இருக்கும். தேவையில்லாத பொருட்கள் வந்து அக்யூமுலேட் ஆகிட்டே இருக்கும். அது வந்து ஸ்லீப் அப்போ தான் நம்மளுக்கு ரிமூவ் ஆகுது. ஃபோர்த்து பாயிண்ட் வந்து இம்யூன் சிஸ்டம். நம்ம தூங்கும்போது தான் நம்ம பாடியோட இம்யூன் சிஸ்டம் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ சரியாக ஸ்லீப் டிப்ரைவ்டாக நம்ம தூங்காமே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய இம்யூனிட்டி லெவல் வந்துட்டு ரொம்பவே கம்மியாகி ஈஸியாக நம்ம இன்ஃபெக்ஷன்ஸுக்கு வந்துட்டு ப்ரோன் ஆகிடுவோம். எனர்ஜி ஸ்டோரேஜுக்கும் நம்மளுக்கு ஸ்லீப் வந்துட்டு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த மாதிரியான சேஞ்சஸ் வந்துட்டு நம்ம தூங்கும்போது நடந்துட்டுருக்கு அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தென் ஸ்லீப் சைக்கிளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். So non REM type, REM type அப்படின்னு சொல்லிட்டு 2 டைப்ஸ் இருக்குது. நான் ரெம் டைப் வரும்போது அதில் 3 ஸ்டேஜ் வந்துட்டு இருக்குது. ஸ்டேஜ் 1 அப்படின்னா என்னென்னா லைட் ஸ்லீப், அதாவது நம்ம முழிச்சிட்டு இருக்கிறதுக்கும் தூங்குறதுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு டிரான்சிஷன் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் நம்ம ஈஸியாக நம்மளை வந்து தொட்டாலே நம்ம வந்துட்டு எந்திரிச்சிருவோம். ஸோ இதை தான் ஸ்டேஜ் 1 அப்படின்னு சொல்கிறோம். ஸ்டேஜ் 2 அப்படின்றது ஒரு டீப்பர் ஸ்டேஜ் ஆஃப் ஸ்லீப்.
அப்போ தான் நம்மளுடைய ஹார்ட் பீட்லாம் கம்மியாகும், நம்மளுடைய ஐ மூமெண்ட்ஸ் எல்லாமே கம்மியாகும், நம்ம பாடி டெம்பரேச்சர் எல்லாமே கம்மியாக ஆரம்பிக்கும். தென் ஸ்டேஜ் 3 அப்படின்றது தான் ஒரு டீப்பஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் ஸ்லீப். இந்த ஸ்டேஜில் வந்து நம்மளுக்கு அவுட் சைட் என்விரான்மெண்ட்லேருந்து ஏதாவது டச் அல்லது நாய்ஸுக்கு எந்த வித ரெஸ்பான்ஸும் இல்லாமல் நம்ம இருப்போம். அதை தாண்டி அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் ரெம் அப்படின்னு சொல்கிறோம், ரேப்பிட் ஐ மூமெண்ட் ஸ்லீப் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஸ்டேஜில் தான் நம்மளுக்கு நிறைய ட்ரீம்ஸ் வந்துட்டு வரும். அந்த ட்ரீம்ஸ் வந்துட்டு நிறைய ட்ரீம்ஸ் வந்து நம்ம காலையில் எந்திரிச்சிரோன்னே நம்ம மறந்துடுவோம். நம்ம கூட கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, நைட்டு கனவு வந்துச்சு பட் காலையில் எந்திரிச்சா எனக்கு வந்து மறந்துடுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அந்த மாதிரியான ட்ரீம்ஸ் எல்லாமே இந்த ரெம் ஸ்லீப்பில் தான் வரும். ஸோ அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஷார்ட் டேர்ம் மெமரியிலே இருந்துட்டு லாங் டேர்ம் மெமரியாக கன்வெர்ட் ஆகாதனால தான் நம்மளுக்கு அந்த ட்ரீம்ஸ் வந்துட்டு ஞாபகம் இருக்கிறதில்ல. ஸோ இந்த மாதிரி நான் REM stage followed by REM stage, இதை தான் நம்ம ஒரு ஸ்லீப் சைக்கிள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஒரு ஸ்லீப் சைக்கிள் நடக்கிறதுக்கு 90 மினிட்ஸ் ஆகும். நம்மளுடைய ஒரு நாள் தூக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 4 to 5 cycles வந்து நம்மளுக்கு கண்டினியூஸாக எந்த ஒரு டிஸ்ட்ரப்ஷனும் இல்லாமல் நடந்துட்டு இருந்தால் தான் நம்மளுக்கு ஒரு குட் நைட் ஸ்லீப் வந்து கிடைக்கும். ஸோ இந்த சைக்கிளில் ஏதாவது ஒரு டிஸ்ட்ரப்ஷன் வந்தது அப்படின்னா நம்மளுக்கு தூக்கமின்மை, insomnia ப்ராப்ளம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இல்லை வேறு ஏதாவது ஸ்லீப் டிஸார்டர்ஸ் வரதுக்கான நிறைய சான்சஸ் வந்துட்டு இருக்குது. Then normal hours of sleep பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன சரி, நம்ம ஒவ்வொரு ஏஜ் குரூப்லையும் எவ்வளோ நேரம் தூங்கணும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கணும். நியூபார்ன் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 18 மணி நேரம் தூங்கணும். லெஸ் தேன் 1 இயர் வந்து பார்த்திங்கன்னா 14 to 18 hours தூங்கணும். 1லேருந்து 3 வயது இருக்கக்கூடிய குழந்தைங்க வந்து 12 to 15 hours வந்து தூங்கணும். இதுவே 3லேருந்து 5 வயது இருக்கக்கூடிய குழந்தைங்க வந்துட்டு 11 to 13 hours தூங்கணும். தென் 5 to 8 years இருக்கக்கூடிய குழந்தைங்க 9 to 11 hours வந்து தூங்கலாம். தென் அடலசன்ட் இண்டிவிஜுவல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 10 hours வந்து தூங்கணும். அதே மாதிரி அடல்ட்ஸ் அண்ட் எல்டர்லி, நடுத்தர வயதில் இருக்கவங்களும் வயசானவங்களும் 7 to 9 hours minimum தூங்கணும். ப்ரெக்னன்ஸ் உமன் கண்டிப்பாக 8 மணி நேரத்துக்கு மேலே வந்துட்டு அவங்க தூங்கணும். ஸோ insomnia அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, insomnia is a kind of sleep disorder in which you have trouble in falling asleep. அதாவது தூங்குறதுக்கு ஆரம்பிக்கிறோம் இல்லையா, அதாவது நம்மளுடைய இனிஷியேஷன் ஆஃப் the sleep. படுப்போம் பட் தூக்கம் வராது, ரொம்ப நேரம் கழித்து தூக்கம் வராது. Then maintenance of the sleep, படுத்தோடனே தூங்கிடுவோம், ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து முழிச்சிடுவோம், நம்மளுடைய மெயின்டெனன்ஸில் வந்துட்டு ப்ராப்ளம் இருக்கும். Then waking up too early, படுத்தோடனே தூங்கிடுவோம், நல்லாவே தூங்கிட்டு இருப்போம், பட் காலையில் நேரத்தில் 3 மணி 4 மணிக்கே வந்துட்டு முழிப்பு வந்துடும், அதுக்கப்புறம் தூக்கம் வராது. ஸோ இந்த மாதிரி 3 வகையாக வந்துட்டு நம்ம insomnia வை பிரிக்கலாம். ஸோ இந்த 3 ஃபேக்டரில் எங்கே நம்மளுக்கு ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம அதை insomnia அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 கைண்ட் இருக்குது. ஒன்று டிரான்சியன்ட் insomnia, இன்னொன்று அக்யூட் insomnia, இன்னொன்று க்ரானிக் insomnia. டிரான்சியன்ட் insomnia அப்படின்னா ஒரு 4 நாள் எனக்கு தூக்கம் வரல, ஒரு 2 வாரத்துக்குள்ளே எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அதை தான் நம்ம டிரான்சியன்ட் insomnia அப்படின்னு சொல்கிறோம். இது எதனால வரலாம்? ஒரு சுச்சுவேஷனல் ஸ்ட்ரெஸ்ஸர்ஸ்னால வரலாம். இப்போ வந்துட்டு ஒரு 2 எல்டர்லி பீப்புள் வந்து வீட்லேயே தூங்கி பழகிட்டு இருக்காங்க, திடீர்னு வந்து ஒரு 3 நாள் 4 நாள் ட்ரெயின் ட்ராவல் இருக்குது அவங்களுக்கு. ஸோ அந்த டைமில் அவங்களுடைய ஸ்லீப்பிங் ஃபேஸ் வந்து மாறும்போது அவங்களுக்கு தூக்கம் இல்லாமல் இருக்கலாம்.
இல்லை நாளைக்கு வந்துட்டு ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், இன்றைக்கி வந்து நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் anxiety ஓடு இருக்கீங்க, உங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னா அதை ஒரு டிரான்சியன்ட் insomnia அப்படின்னு சொல்லலாம். இல்லை வந்துட்டு அடலசன்ட் இண்டிவிஜுவல்ஸுக்கு ஒரு எக்ஸாம் ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். ஒரு வாரத்தில் வந்துட்டு எக்ஸாம் வரப்போகுது, ஆனால் படுத்தா அந்த ஸ்ட்ரெஸ்னால தூக்கம் இல்லாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான டிரான்சியன்ட் insomnia வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸார் வந்துட்டு ரிமூவ் ஆனோடனே அதுவே வந்துட்டு உங்களுக்கு சரியாயிரும். ஸோ எக்ஸாம் முடிஞ்சோடனே ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடும், இன்டர்வியூ முடிஞ்சோடனே ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடும். ஸோ ஏதோ ஒரு ப்ராப்ளம் முடிஞ்சோடனே உங்களுக்கு தூக்கம் வந்துருச்சு அப்படின்னா டிரான்சியன்ட் insomnia, இதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண தேவையில்லை. ஸோ வெயிட் அண்ட் வாட்ச் தான். Then acute insomnia. Acute insomnia அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஸ் தேன் 3 மந்த்ஸுக்கு கீழே உங்களுக்கு தூக்கம் இல்லாமல் நீங்கள் அஃபெக்ட் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஸோ இது வந்து யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸில் வந்துட்டு இருந்துகிட்டே இருக்காங்க, இல்லை ஏதாவது Mental health கண்டிஷன்ஸ், anxiety ஓ Depression, அதாவது மனப்பதட்ட நோய், மனக்கவலை நோயினால் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அக்யூட் insomnia வந்துட்டு இருக்கலாம். இல்லை ஒரு லாஸ் ஆஃப் லவ்ட் ஒன், அவங்களுடைய பார்ட்னரோ இல்லை பேரண்ட்ஸோ வந்து திடீர்னு இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் வந்துட்டு ஒரு 3 மந்த்ஸ் வரைக்கும் இருக்கலாம். ஸோ இவங்களுக்குலாம் அக்யூட் insomnia வந்துட்டு இருக்கும். இவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல ஸ்லீப் ஹைஜீனை அவங்களுக்கு வந்துட்டு நம்ம சொல்லித்தரணும். அப்படியும் தூக்கம் வரல அப்படின்னா கண்டிப்பாக ப்ரொஃபஷனல் ஹெல்ப்பை வந்து சீக் பண்ணணும். Then chronic insomnia. Chronic insomniaனா என்ன அப்படின்னா 3 மாதத்துக்கு மேலே தொடர்ச்சியாக அவங்களுக்கு வந்துட்டு தினமும் வந்து தூக்கம் இல்லாமல் இருக்கிறது தான் கிரானிக் insomnia அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிரானிக் insomnia வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ரொஃபஷனல் ஹெல்ப்பை வந்து சீக் பண்ணி இதுக்கு என்னென்ன மாதிரியான காசஸ் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணணும். நிறைய காசஸ் வந்துட்டு இருக்கலாம். Mental health கண்டிஷன்ஸில் சீசோஃபீனியா அப்படின்னு சொல்லக்கூடிய மனச்சிதைவு நோயில் வந்து கிரானிக் insomnia வந்துட்டு இருக்கும். இல்லை வந்து ஒரு கேன்சரோ இல்லை அந்த மாதிரி ஃபிசிக்கல் ஹெல்த் ப்ராப்ளம்ஸில் insomnia வந்துட்டு வரலாம். இல்லை ஃபிசிக்கல் ஹெல்த் ப்ராப்ளம்ஸும் இல்லை Mental health ப்ராப்ளம்ஸும் இல்லை, ப்ரைமரியாக தூக்கமின்மை மட்டுமே வந்துட்டு பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ இவங்களுக்கு ஸ்லீப் ஹைஜீன் நம்ம டீச் பண்ணிவிட்டு அதை ஃபாலோ பண்ண சொல்லணும். அதுலேயும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து கண்டிப்பாக ப்ரொஃபஷனல் ஹெல்ப்பை சீக் பண்ணி மெடிசன்ஸ் வந்து எடுத்துக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம insomnia பற்றி பார்த்துட்டோம். ஸோ இப்போ இந்த insomniaவை நம்ம எப்படி வந்து ஃபைட் பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். So how to fight with insomnia, தூக்கமின்மை ப்ராப்ளம்லேருந்து நம்மளை எப்படி நம்ம வந்து காப்பாற்றிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்லீப் ஹைஜீன் ப்ராக்டிசஸை கரெக்டாக வந்துட்டு ஃபாலோ பண்ணணும். ஸ்லீப் ஹைஜீன்னா என்ன? ஸோ ஸ்லீப் ஹைஜீனில் நிறைய ஸ்டெப்ஸ் வந்துட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா establish a regular waking time. அதாவது ஒரு கரெக்டான ஷெட்யூல், ஒரு கன்சிஸ்டண்ட்டான ஷெட்யூலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ இன்றைக்கி 10 o'clock தூங்கி காலையில் 6 o'clock எந்திரிக்கிறீங்க அப்படின்னா அதையே வந்து தினமும் ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண உங்களுடைய பிரெயின் வந்துட்டு அந்த டைமிங்க்கு ப்ராக்டிஸ் ஆயிரும். 10 o'clock ஆயிடுச்சா நம்ம தூங்கணும் அப்படின்ற ஒரு அலாரம் வந்துட்டு உங்களுக்கு பிரெயினுக்கு வந்து அடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்கள் பாடியில் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா, சர்க்காடியன் ரிதம் பற்றி, நேச்சுரல் கிளாக்குன்னு சொல்லிட்டு, அந்த கிளாக்கும் அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். உங்கள் வீக்கெண்டில் கூட ரொம்ப நேரம் டைமை வந்துட்டு உங்களோட கன்சிஸ்டண்ட்டான அந்த ஸ்லீப் ஷெட்யூலுக்கு 1 hour before or after ஏற்ற மாதிரி தூங்கி எந்திரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி Sleep disturbances இருந்தது அப்படின்னா அதில் வந்துட்டு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து தெரியும். Then second point வந்து பார்த்தீங்க அப்படின்னா establish a proper sleep environment. Sleep என்விரான்மெண்ட்னா என்ன அப்படின்னா, நீங்கள் ஸ்லீப் டிஸ்டர்பன்சஸ்னால அஃபெக்ட் ஆயிருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்கள் பெட்டு வந்து சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கா, இல்லை அதில் ஏதாவது டிஸ்டர்பன்சஸ் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு வந்து அதை சேஞ்ச் பண்ணிவிடுங்க. Then second step வந்துட்டு நாய்ஸி என்விரான்மெண்ட்டாக இருக்கா, உங்களை சுற்றி வந்து சத்தம் வந்துட்டே இருக்கா தூங்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு கவனிங்க. வீட்டிலேயே வந்து டிவி சவுண்ட்ஸோ இல்லை வேறு ஏதாவது சவுண்ட்ஸோ இருந்தது அப்படின்னா அதை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கலாம். உங்கள் வீடே அந்த மாதிரி நாய்ஸ் பொல்யூஷன் இருக்கக்கூடிய இடத்துல இருக்குது அப்படின்னா நீங்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இயர் ப்ளக்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது, அதை யூஸ் பண்ணி சவுண்ட்ஸை வந்துட்டு கம்மி பண்ணிக்கலாம். Then third வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பெட்ரூமில் லைட்டு வந்து ரொம்பவே வந்து டிம்மாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு லைட்டே இல்லாமல் இருந்தால் ரொம்ப நைஸ். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா, லைட் வந்து நம்ம ஐஸ் வந்து ரெட்டினா சென்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து மெலட்டோனின் ஹார்மோனை ரெடியூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டிம் லைட்டாக இருந்தால் தான் உங்களுடைய மெலட்டோனின் அந்த ஸ்லீப் ஹார்மோன் வந்து நல்லாவே வந்துட்டு செக்ரேட் ஆகும், நிறைய செக்ரேட் ஆகும், உங்களுக்கு தூக்கம் வந்துட்டு நல்லா இன்டியூஸ் ஆகும், உங்களுக்கு இருக்கக்கூடிய Sleep disturbances வந்து கம்மியாகும். ஸோ கண்டிப்பாக இன்னையிலேருந்து லைட்ஸை வந்து நல்லா கம்மி பண்ணிக்கோங்க. Then third point வந்து பார்த்திங்கன்னா டேர்ன் ஆஃப் கேஜெட்ஸ். கேஜெட்ஸ்னால் என்னது? உங்களுடைய டிவி, ஐஃபோன், ஐபேட், ஸ்க்ரீன்ஸ் இருக்கக்கூடிய எல்லாமே கேஜெட்ஸ் தான். அதுலேருந்து வரக்கூடிய ரேடியேஷன்ஸ், அதுலேருந்து வரக்கூடிய லைட், அந்த லைட்டை நம்ம இப்படி கண்ணுக்கு முன்னாடி வச்சு பார்த்துக்கிட்டே அப்படின்னா நம்மளுக்கு மெலட்டோனின் ஹார்மோன் செக்ரேட் ஆகாது. அது வந்து ஒரு வகையான ஒரு ஸ்டிமுலண்ட்டாக நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆயிரும். முதல்ல என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு ஃபோன் பார்க்க ஆரம்பிப்போம். போக போக ஃபோன் பார்க்குறனாலே தூக்கம் வராது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு சைக்கிள் மாதிரி. ஸோ கண்டிப்பாக கேஜெட்ஸை வந்துட்டு 1 hour before sleep வந்து சுவிட்ச் ஆஃபில் போட்டு தூரமாக தள்ளி வச்சுருங்க. Then ஃபோர்த் பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவாய்ட் ஸ்டிமுலன்ஸ். காஃபி, டீ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரெயினுக்கு வந்து ஒரு ஸ்டிமுலண்ட்டாக ஆக்டிவேட் ஆகும். பிரெயினை வந்து ரொம்ப சுறுசுறுப்பு பண்ணிடும். நம்ம தினசரி நம்ம காலையிலேருந்து ஒர்க் பண்ணி நம்மளுடைய ஸ்லீப் ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ்டாக இருக்கும், நல்ல தூக்கம் வர மாதிரி இருக்கும். அப்போ போய் ஒரு காஃபியோ டீயோ குடிச்சிங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த கெஃபைன் கண்டென்ட் வந்துட்டு நம்ம பிரெயினை வந்துட்டு ரொம்பவே ஆக்டிவ் பண்ணி விட்டுரும். அந்த ஸ்லீப் ப்ரெஷரை நல்லா ரெடியூஸ் பண்ணிடும். ஸோ நம்மளுக்கு Sleep disturbances வந்துட்டு வரும். ஸோ உங்களுக்கு Sleep disturbances இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து காஃபி டீ வந்து 2 hours before sleep தான் நீங்கள் வந்து எடுத்துக்கணும், தவிர நடுவில் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது. Then avoid alcohol. ஆல்கஹாலை வந்து நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அதுவும் வந்துட்டு ஒரு வகையான பிரெயின் ஸ்டிமுலண்ட் தான். ஸோ ஈவினிங் டைமில் கண்டிப்பாக ஆல்கஹால் வந்து எடுத்துக்கக்கூடாது. நிறைய Sleep disturbances வந்துட்டு இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிடும். anxiety, Depression ப்ராப்ளம்ஸ் கூட அதனால வருது. Then avoid nicotine. Nicotine வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கக்கூடிய சிகரெட்ஸில் வந்துட்டு இருக்குது. ஸோ அதுவும் வந்துட்டு ஒரு கைண்ட் ஆஃப் ஸ்டிமுலண்ட், பிரெயினை வந்து பயங்கரமாக ஆக்டிவ் பண்ணிடும். ஸோ 2 hours before sleep கண்டிப்பாக வந்துட்டு avoid nicotine, avoid cigarettes.
Then avoid napping during the day. அதாவது டே டைமில் தூங்குறது, காலையிலையோ இல்லை ஆஃப்டர்நூனோ நீங்கள் வந்து தூங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்லீப் ப்ரெஷர் வந்து நடுவுலையே வந்து கம்மியாயிடும். தென் வந்து உங்களுக்கு அக்யூமுலேஷன் ஆஃப் அந்த ஸ்லீப் ப்ரெஷர் வந்துட்டு இருக்காது, அதனால சரியாக தூக்கம் வராது. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஆஃப்டர்நூன் டைமில் தூங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு வெயிட் கெயின் வரும், அதனால ஒபிசிட்டி வரும், டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன்ஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகுது. இதே மாதிரி க்ரானிக்காக நம்ம ஹெல்த்தை கண்டுக்காமே விட்டால் ஹார்ட் அட்டாக் கூட வரதுக்கான சான்சஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த டே டைம் ஸ்லீப்பிங் வந்துட்டு ஒரு வகையான அடிக்ஷன், அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணாதீங்க, இன்னையிலேருந்தே ஸ்டாப் பண்ணிடுங்க. Bed is only for sleep and sex. உங்களுடைய பெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தூங்குறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதுலேயே உட்காந்து சாப்பிட்றது, அதுலேயே உட்காந்து படிக்கிறது, உட்காந்து டிவி பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். ஸோ அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுடைய Sleep disturbances வந்துட்டு நல்லாவே வந்துட்டு கம்மியாகும். Then wait till you are sleepy. இப்போ நீங்கள் படுக்கிறீங்க, 20 மினிட்ஸாக உங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னா உடனே அந்த பெட்டை விட்டு எந்திரிச்சிடணும். இல்லாமல் நீங்கள் அந்த பெட்லேயே படுத்துட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஐயோ நம்மளுக்கு தூக்கம் வரலையே, நம்ம கூட இருக்கவங்களாம் தூங்குறாங்க அப்படின்ற ஒரு anxiety லேயே நம்மளுக்கு இன்னும் வந்து தூக்கம் வராமல் தான் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த ரூமை விட்டு வெளியில் வந்து ஏதாவது ஒரு ரிலாக்ஸேஷனாக வந்துட்டு புக்ஸ் வாசிக்கலாம், இல்லை ஒரு மியூசிக் கேட்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ தூக்கம் வருதோ அதுக்கப்புறம் நீங்கள் திரும்பி போய் படுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே வந்துட்டு தூக்கம் வந்துட்டு வரும். ஸோ then large மீல்ஸை வந்து நீங்கள் நைட் டைம் அவாய்ட் பண்ணணும். எப்பயுமே நம்ம எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் டைமில் நிறையா சாப்பிட்ணும், அதை விட கம்மியாக ஆஃப்டர்நூனில் எடுத்துக்கணும், அதை விட கம்மியாக நைட் எடுத்துக்கணும். பட் நம்ம அப்படியே எடுத்துகிட்ருக்கோம். நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து ஆஃபீஸ் போகிற மக்கள்லேருந்து என்ன பண்ணுறாங்க, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிடுறாங்க, ஆஃப்டர்நூன் வெளியில் போய் ஜங்க் ஃபுட்ஸ் நிறையா சாப்பிட்றாங்க, எல்லாம் சேர்த்து வச்சு நைட்டு தான் அதிகமாக சாப்பிட்றாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய ஹெல்த் வந்து நல்லாவே அஃபெக்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு டைஜஷன், கேஸ் ஃபார்மேஷன் இதில் எல்லாத்துலேயுமே ப்ராப்ளம் வந்து நம்மளுக்கு Sleep disturbances வந்துட்டு வரும். தென் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் காலையிலேருந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரீஸ் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தான் வந்துட்டு அப்படியே பர்ஸ்ட் ஆவாங்க. அப்போ தான் வந்து ரொம்ப கூட இருக்க பார்ட்னர் கூடயோ இல்லை மித்தவங்க கூடயோ ரொம்ப சண்டை போட்டு பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த ஸ்ட்ரெஸ்ஸோடையே போய் படுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தூக்கம் வருமா? கண்டிப்பாக தூக்கம் வராது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரியிங் டைம் அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு டைம் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர். அந்த டைமில் வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ ஒரு பேப்பரும் பேனாவும் எடுத்து அதில் எழுதி அதுக்கு என்ன சொல்யூஷன் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். முக்கியமாக தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு உங்களுடைய ஒரீஸ் எல்லாம் கண்டிப்பாக கம்மி பண்ணிடணும். இந்த மாதிரியான ஸ்லீப் ஹைஜீனிக் ப்ராக்டிசஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய Sleep disturbances வந்துட்டு நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். ஸோ ஒருத்தவங்களுக்கு தூக்கமின்மை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்லீப் ஹைஜீன் ப்ராக்டிசஸை ஃபாலோ பண்ணுங்கள், ஒரு ஸ்லீப் டைரி வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். இதை ஃபாலோ பண்ணினதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி வந்துட்டு ஸ்லீப் வந்துட்டு இம்ப்ரூவ் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அப்படி உங்களுக்கு அதில் வந்துட்டு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியல, இல்லை ஒரு ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு ப்ரொஃபஷ்னல் ஹெல்ப்பை வந்துட்டு சீக் பண்ணணும். psychiatrist டை போய் பாருங்கள், மெடிசன்ஸ் தேவைப்படுதா இல்லையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க.
அது மட்டும் இல்லாமல் ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ் கூட நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ் வந்துட்டு உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை வந்துட்டு ரிலீவ் பண்ணும். ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ் பற்றி டீட்டெயிலாக நான் என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா அதை கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.